கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் இயலில் உள்ள உரைநடை பகுதியை பார்க்க போகிறோம். உரைநடை பகுதி என்னன்னா, வாரி தந்த வள்ளல் அப்படிங்கிற உரைநடை பகுதியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். முதல்ல குழந்தைகள் அழுதுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை சொல்லுது, அம்மா பசிக்கு சோறு போடுங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க அப்பா வராங்க. வந்து, நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இருந்தால் கொடுத்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே அவங்க அப்பா வந்து, இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என் செய்வேன் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. உடனே அவங்க அம்மா வந்து, ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள், அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லோரும் கூறுகிறார்களே அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அப்பா, ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன், வீரத்திலும் கொடை திறத்திலும் சிறந்தவர், இப்பொழுதே செல்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீனை பாருங்க. இதுல வந்து மன்னரை காமிக்கிறாங்க. இது வந்து வாயில் காவலர். இவர் சொல்றாரு, வாழிய மன்னா, இசை பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். அதாவது அந்த அப்பா வந்து இங்க வந்திருக்காருல, அவர் வந்து இசை பாணர், அவரை அவர் வந்து மன்னரை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. உடனே அரசர் சொல்றாரு, தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அந்த இசைப்பாணர், அந்த அப்பா இருக்கார்ல, அவர் வந்து சொல்றாரு, கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க அப்படின்னு சொல்றாரு. உடனே மன்னர் சொல்றாரு, தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு, எம்மை நாடி வந்த காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இசைப்பாணர் சொல்றாரு, வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதுல வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது அப்படின்னு எதுக்காக சொல்றாங்கன்னா, அடுப்புல நம்ம வந்து சமைக்கலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து பூனை வந்து உறங்கும், ஹீட் இருக்காது, அதனால பூனை வந்து உறங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மன்னர் சொல்றாரு, தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறச் செய்கிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாணர் சொல்லுதாரு, உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள், பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் அப்படின்னு பாணர் சொல்லுதாரு. உடனே அரசர் சொல்றாரு, கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு அடுத்து பாணர் சொல்றாரு, மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு அரசர் சொல்றாரு, ஆகட்டும் பாணரே, அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அமைச்சர் சொல்றாரு, அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மன்னர் சொல்றாரு, பொற்காசுகளை அள்ளித் தருக, அணி மணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. அதுக்கு அமைச்சர் சொல்றாரு, தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அந்த இசைப்பாணர் இருக்கார்ல, அவர் வந்து கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க அப்படின்னு சொல்லி அரசரை பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் அரசர் சொல்றாரு, போய்வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூடி வாழ்க அப்படின்னு சொல்லி யானைகள் அடுத்து பொற்காசுகள் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பாடத்துல நாம கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியோட கொடை பண்பை பத்தி பார்த்துருக்கோம். அடுத்து புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து நாம பார்க்க போறது கற்பவை கற்றபின். இதுல முதல்ல கொடுத்திருக்கிறது கல்வி செல்வமே பிற செல்வங்களை விட நிலையானது, இக்கூற்றை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூல்ல கல்வி செல்வம் வந்து எப்படி அழியாத செல்வம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது, கள்ளர்க்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே. அதாவது கல்வி செல்வத்தை வந்து வெள்ளத்தால அழிச்சு கொண்டு போக முடியாது. அதே மாதிரி வெந்தழலால் தீயாலையும் அது வந்து வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, மன்னராலும் அதை வந்து எடுத்துக்கிட முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது. நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் அது வந்து நம்மக்கிட்ட குறைவாது, நிறைவாக தான் இருக்கும். கள்ளர்க்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது. அதாவது திருடர்கள் வந்து அந்த கல்வியை எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயம் நம்மக்கிட்ட இல்லை. காவலுக்கு மிக எளிது, அதை காவல் காக்கணும்னு அவசியம் இல்லை. கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே. கல்வி செல்வம்ங்கிற ஒரு செல்வம் வந்து நம்ம உள்ளத்துல இருக்கும்போது புறத்தே பொருள் தேடி ஏன் அங்கங்கன்னு போறீங்க அப்படிங்கிறத இந்த தனிப்படல் திரட்டுங்கிற நூலில் கொடுத்துருக்காங்க. கல்வி செல்வத்தை விட பிற செல்வங்கள் சிறந்தது கிடையாது அப்படிங்கிறத இதை விட அருமையாக யாராலும் சொல்ல முடியாது. அடுத்து வல்வில் ஓரி அன்பில் சிறந்தவன் இக்கூற்றுக்கு விளக்கம் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வல்வில் ஓரி வந்து அன்பில் சிறந்தவன். வறுமைன்னு வரவங்களுக்கு எப்பவுமே அதிக பொருட்கள் கொடுத்து அவங்க வறுமையை போக்குவான் அப்படிங்கிறதுக்கு விளக்கமே இந்த உரைநடை பகுதி தான். இதில் ஒரு பாணர் வீட்டில் வறுமை இருக்கும். அந்த வறுமையை வல்வில் ஓரி வந்து பொற்காசுகள் பரிசுகள் கொடுத்து அந்த வறுமையை போக்கிடுவாங்க. இதுதான் வல்வில் ஓரி அன்பில் சிறந்தவன் அப்படிங்கிற கூற்றுக்கான விளக்கம். அடுத்து கடையெழு வள்ளல்களின் கொடை சிறப்பை அறிந்து கொண்டு வந்து பேசுக. கடையெழு வள்ளல்களோட கொடை சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். கடையெழு வள்ளல்கள் யாரெல்லாம்னா பேகன், பாரி, காரி, ஓரி, அதியமான், ஆய், நள்ளி. இவங்க ஏழு பேர். முதல்ல பேகனை பற்றி பார்க்கலாம். பேகன் வந்து குளிரில் நடுங்கும் மயிலுக்கு போர்வை வழங்கினார். பாரி பாரி வந்து முல்லை கொடி வாடி நிற்பதைக் கண்டு தன் தேரையே வழங்கினார். அடுத்து காரி காரி வந்து இரவலருக்கு குதிரைகளை பரிசாக வழங்கினார். ஓரி ஓரி வந்து பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர். அடுத்து அதியமான் அதியமான் வந்து நீண்ட நாள் வாழ வைக்கக்கூடிய நெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவையாருக்கு கொடுத்து தமிழை வாழ வைத்தவர். அடுத்து ஆய் ஆய் அண்டிரன் அவங்க வந்து தன்னிடம் உதவி வேண்டி வந்தவர்களுக்கு ஊர்கள் கொடுத்தார். நீல நாகத்தின் ஆடையை சிவபெருமானுக்கு கொடுத்தார். அடுத்து நள்ளி தன்னிடம் பொருள் கேட்டு வருபவர்கள் இனி யாரிடமும் கேட்க தேவை ஏற்படாத அளவில் இல்லத்திற்கு பொருள் கொடுத்தார். இப்போ நாம கடையெழு வள்ளல்கள் ஏழு பேரை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து படித்து அறிக. அதாவது படித்து அறிகையில என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொற்போர் மன்றம், கல்வியா செல்வமா வீரமா. இடம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கம்மங்காடு. நேரம் பிற்பகல் மூன்று மணி. நாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. நிகழ்ச்சி நிரல்: தமிழ்தாய் வாழ்த்து, மாணவ மாணவ மாணவியர் வரவேற்புரை, தமிழாசிரியர் தலைமை தலைமை ஆசிரியர், சிறப்பு விருந்தினர் சொற்போர் சுடர் திரு நா எழிலன். பங்கேற்பாளர்கள் செல்வன் அ சுரேஷ் ஐந்தாம் வகுப்பு ஆனா பிரிவு, செல்வி பி அகிலா ஐந்தாம் வகுப்பு ஆவணா பிரிவு, செல்வி ஏ கம்ருனிசா ஐந்தாம் வகுப்பு இ பிரிவு. நன்றியுரை திருமதி ஆவண்ணா வளர்மதி சமூக ஆர்வலர். அடுத்து நாட்டுப்பண். அதாவது இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க, சொற்போர் மன்றம், அதாவது பட்டிமன்றம் மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதை எங்கே வச்சு நடத்துகிறாங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில். கலந்துக்கிற போகிறவங்க யாரெல்லாம் அப்படிங்கிறத தான் இதில் கொடுத்துருக்காங்க.
நிகழ்ச்சி என்னென்ன நிகழ்ச்சியெலாம் நடக்கும், என்னென்ன செய்வாங்க அப்படிங்கிறத தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு இன்விடேஷன், அதாவது பத்திரிக்கை, இதை வந்து மற்றவங்க இங்கே வரணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை மாதிரி தான் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இதில் முதல்ல ஆனா பிரிவு, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. இதில் முதல் கேள்வி, பொற்காசு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. பொற்காசு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு. அடுத்து கொடை திறம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். அடுத்து மூன்றாவது, களிறு என்பது டேஸை குறிக்கும். களிறுனா யானையை குறிக்கும். அடுத்து தரணி இச்சொல்லின் பொருள். தரணினா உலகம். அடுத்து சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது. உணவுங்கிறதும் சோறு தான், அமுது அப்படிங்கிறதும் சோறு தான், அன்னம் அப்படிங்கிறதும் சோறு தான். இச்சொல்லோட பொருந்தாதது என்னன்னா கல். கல் தான் பொருந்தாதது. அடுத்து பொருத்துக. பேழை அப்படின்னா பெட்டி, மாரி அப்படின்னா மழை. அடுத்து வாயில் அப்படின்னா வாசல். அடுத்து ஆணை அப்படின்னா கட்டளை. அடுத்து இரவல் அப்படின்னா கடன். அடுத்து நாம பார்க்க போறது வினாக்களுக்கு விடையளிக்க. இதுல எப்படி கேள்விகள் கேட்டிருப்பாங்கன்னா, அந்த முன்னாடி நாம ஒரு கதை பார்த்தோம். அந்த கதையில உள்ள, அதாவது வல்வில் ஓரியோட கொடைப்பண்பு பார்த்தோமா, வாரி தந்த வள்ளல் அப்படிங்கிற ஒரு கதை பகுதி பார்த்தோம். அதுல உள்ள கேள்விகள், அதுல இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்குரிய பதிலும் அதுலயே இருக்கும். நாம அதை தெரிஞ்சுக்கிட்டு எழுதணும். முதல் கேள்வி, பாணனின் குழந்தைகள் பசியால் வாட காரணம் என்ன? அதாவது அந்த கதையில வந்து பாணன் ஒருத்தர் இருப்பாரு, அவரோட குழந்தைகள் பசியால வாடும், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் என்னன்னா, பாணனின் வீட்டில் தானியங்களும் மாவும் தீர்ந்து விட்டதால் குழந்தைகள் பசியால் வாடின. அடுத்து வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? வல்வில் ஓரினா யாரு? அது ஒரு அரசர். அவரோட பண்பு யாரு? அவரோட சிறந்த பண்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தன்னை நாடி வருபவர்களின் துயரை கண்டு வருத்தமுற்று உடனடியாக அவர்களின் துயர் துடைப்பவர். அதாவது அவர் வந்து அவரை நாடி யார் வந்தாலும், வறுமையா இருக்கும் எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு யார் கேட்டு வந்தாலும் உடனே அவர் வந்து உதவி செஞ்சிருவாரு, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பரிசு பெற்ற பாணன் மன்னனை எவ்வாறு வாழ்த்தினான்? அந்த பாணருக்கு வந்து மன்னன் வல்வில் ஓரி வந்து பரிசுகள் அதிகம் கொடுத்திருப்பாரு. அதை பார்த்த உடனே அந்த பாணன் வந்து மன்னனை எப்படி வாழ்த்துனாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
எப்படி வாழ்த்துனாங்கன்னா, கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க என்று பாணன் மன்னனை வாழ்த்தினான். அதாவது நாம கற்ற கல்வி எப்பவுமே அறியாமையை அகற்றிரும். அதுபோல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, அதிகமான துன்பத்துல இருந்தா அந்த துயரை அந்த துன்பத்தை அந்த அரசர் வந்து தொடச்சிருவாரு, உதவி செய்வாரு அப்படிங்கிறத தான் இவங்க சொல்லியிருக்காங்க இதுல. உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக. அதாவது உங்களோட புகழ் வந்து என்றைக்குமே வாழணும், அதிக நாளைக்கு நிலைச்சு நிக்கணும். அதே மாதிரி உங்களோட பண்புகளும் நீங்க இப்படி கொடை பண்போட இப்போ எல்லாருக்கும் உதவுற பண்பு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்துறாங்க. வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க அப்படின்னு பாணன் மன்னனை வாழ்த்தினான். அடுத்து வாரித் தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் நீவீர் அறிந்து கொண்டதை எழுதுக. வாரித் தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் சங்ககால வள்ளல்கள் தமிழுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக தமிழ் பாடும் புலவர்களையும் பாணர்களையும் பரிசு பொருட்கள் கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ உதவி செய்துள்ளனர் என்பதை அறிந்து கொண்டேன். அடுத்து சிந்தனை வினா. இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. வல்வில் ஓரியை போல் ஈகை குணம் உனக்கு இருந்தால் நீ யாருக்கெல்லாம் உதவி செய்வாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்னை பத்தி சொல்றேன். வல்வில் ஓரியை போல் ஈகை குணம் எனக்கு இருந்தால் ஆதரவற்ற முதியவர்கள், பெற்றோரை இழந்த சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கெல்லாம் உதவி செய்வேன். அவர்கள் சுயமாக வாழ்வதற்கு தேவையானவற்றை செய்வேன். அனைவருக்கும் இலவச தரமான கல்வி கிடைக்க வழி செய்வேன். இந்த மூணையும் நான் செய்வேன் நான் நினைக்கிறேன். நீங்க என்னெல்லாம் செய்வீங்க? உங்களுக்கும் ஈகை குணம் வல்வில் ஓரியை போல ஈகை குணம் இருந்தா நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறத நீங்க இதுல எழுதிக்கலாம். அடுத்து உரை பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு உரைநடை உரை பகுதி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியை வாசிச்சுட்டு நாம அதுக்கு கீழே மூணு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் அளிக்கணும். இப்போ முதல்ல அந்த உரை பகுதியை வாசிக்கலாம். குப்பன் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். தான் செய்யும் வேலையில் யாரும் குறுக்கிடக்கூடாது என்று எண்ணுவான். சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதே அவன் ஆசை. ஒரு நாள் அவன் பட்டம் விட்டு கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய தந்தை அங்கு வந்தார். இந்த பட்டத்தை பார்க்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என கேட்டார். அதற்கு குப்பன், இந்த நூல் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது என்றான். உடனே அவன் தந்தை பட்டத்தின் நூலை அறுத்து விட்டார். பட்டம் தடுமாறி கீழே விழுந்தது. இப்பொழுது பார், வரையறைக்குட்பட்டு நூலுடன் இருக்கும் போது இந்த பட்டம் எவ்வளவு அழகாக பறந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நூல்தான் பட்டத்தின் சுதந்திரத்தை தடுக்கிறது என்று நீ நினைத்தாய். இப்போது என்ன ஆயிற்று? நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பட்டம் கீழே விழுந்து விட்டதே.
இது போலத்தான் நம் வாழ்க்கையும் நூலறுந்த பட்டமாயிருந்தால் நாமும் வாழ்வில் தடுமாறக்கூடும் என்று கூறினார். அதாவது நாம சுதந்திரமா இருக்கணும் இருக்கணும் தான். ஆனா சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பெற்றோர்கள் சொல்றத கேட்காம இருந்தோம்னா, அதாவது நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு எல்லாம் நமக்கு தெரியாது. அதனால வரையறைக்குட்பட்டு நம்ம பெற்றோர்கள் சொல்றத கேட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த உரைப்பகுதி நமக்கு விளக்கம் கொடுக்கு. இந்த இதுல உள்ள கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். முதல் கேள்வி, குப்பன் எந்த வகுப்பில் படிக்கிறான்? முதல் கேள்விக்கான விடை, குப்பன் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறான். அடுத்து இரண்டாவது கேள்வி, பட்டத்தின் நூல் அறுந்ததும் அதன் நிலை என்னவாயிற்று? பட்டத்தின் நூல் அறுந்ததும் நிலை தடுமாறி அந்த பக்கம் கீழே விழுந்து விட்டது. அடுத்து இக்கதையின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டது என்ன? நாம் பெற்றோரின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவ்வாறின்றி சுதந்திரமாய் வாழ விரும்பினால் வாழ்வில் தடுமாறுவோம். இதுதான் இந்த கதை மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, கண்ணுக்கு அழகு டேஸ் காட்டல், அது வந்து இரக்கம். அடுத்து இரண்டாவது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் டேஸ் என்பவரால் எழுதப்பட்டது. சிறுபஞ்ச மூலம் காரியாசான் என்பவரால் எழுதப்பட்டது. அடுத்து மூன்றாவது கேள்வி, வாரி கொடுக்கும் வள்ளல் டேஸ். வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. அடுத்து நான்காவது, நாட்டு மக்களை வருத்தாமை டேஸுக்கு அழகு. நாட்டு மக்களை வருத்தாமை அரசனுக்கு அழகு. அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாமல் எழுதுக. இதுல பிறமொழி சொற்கள் கலவாம நாம தமிழ்ல எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. இதற்கான பதில் என்னன்னா, என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. இதுல புக்கும் டேபிள் இது ரெண்டும் தான் ஆங்கிலம், அதனால அதை வந்து தமிழ்ல எழுதியிருக்காங்க. புத்தகம் மேசை, டேபிள்னா மேசை, புக்னா புத்தகம். அடுத்து இரண்டாவது கேள்வி, நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். டிவிங்கிறது தொலைக்காட்சி, டிவிங்கிறது ஆங்கிலம், இது வந்து தொலைக்காட்சி அப்படிங்கிறது தமிழ். நியூஸ் அப்படிங்கிறது ஆங்கிலம், இது வந்து செய்திகள் அப்படிங்கிறது தமிழ். நான் டிவியில் நியூஸ் பார்த்தேன், இது வந்து நான் தொலைக்காட்சியில் செய்திகள் பார்த்தேன் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, தை மாதம் ஃபர்ஸ்ட் நாள் பொங்கல் ஃபெஸ்டிவல் கொண்டாடினான். இதுல ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது ஆங்கிலம், அடுத்து ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது ஆங்கிலம். இது வந்து தை மாதம், ஃபர்ஸ்ட்டுங்கிறது முதல், ஃபெஸ்டிவலுங்கிறது பண்டிகை. தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடினான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பாலன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டான், அதுதான் அடுத்த கேள்வி. ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது நொறுக்கு தீனி அப்படிங்கிறது தான் சரியான தமிழ். ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது ஆங்கில சொல், நொறுக்கு தீனிங்கிறது தமிழ் சொல். ஆஹ் இதற்கான பதில் என்னன்னா பாலன் நொறுக்கு தீனி சாப்பிட்டான். அடுத்து பாடலை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து உள்ள மீதி நான்கு வரிகள் நாம தான் நிரப்பணும். அதை பார்க்கலாம். நாடு அதை நீயும் நாடு, பாடு அதன் புகழ் பாடு. அடுத்து அடுத்து நாம நிரப்ப வேண்டியது ஓட்டு அதன் வறுமை ஓட்டு, கூட்டு அதன் வளம் கூட்டு, விரட்டு அதன் பகை விரட்டு, திரட்டு அதன் நிதி திரட்டு. இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நன்றி குழந்தைகளே.